வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். எட்டு ஒன்பதாம் திகதிகளில் வேலை வந்தவர்களுக்கு சம்பளம் மற்றும் பதவியுயர்வு. இலவசமாக இணைய கொடுப்பனவு வசதிகள் வழங்குவதாக செய்யப்படும் விளம்பரங்கள் குறித்து தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால் எச்சரிக்கை. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பொறுப்பற்ற முறையில் செயற்பட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அமைச்சரவையில் கோரிக்கை. காப்போத்தா உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிப்பு. அடையாளமின்றி பாவனையில் உள்ள இரண்டு மில்லியன் சிம் அட்டைகள்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை எட்டாம் ஒன்பதாம் திகதிகளில் கடமைக்கு சமூகமளித்த நிறைவேற்று தரத்திற்கு உள்ளடங்காத அரசாங்க அதிகாரிகளுக்கு விசேட சம்பள உயர்வு ஒன்றை வழங்குவதற்கும் எதிர்கால பதவி உயர்வுக்கு பயன்படுத்தும் வகையில் விசேட பாராட்டு சான்றிதழ் ஒன்றை வழங்குவதற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று அமைச்சரவைக்கு சமர்ப்பித்த பரிந்துரைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலவசமாக இணைய கொடுப்பனவு வசதிகள் வழங்குவதாக செய்யப்படும் விளம்பரங்கள் குறித்து தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து தொலைபேசி நிறுவனங்களினாலும் இவ்வாறு இலவச இணைய கொடுப்பனவு வழங்குவதாக விளம்பரம் செய்யப்படுகின்றது. இவ்வாறான விளம்பரங்களின் இணைப்புகளை அழுத்துவதனூடாக சமூக ஊடக கணக்கு விவரங்கள் அல்லது அலைபேசி விவரங்களை மூன்றாம் தரப்புக்கு கிடைக்கும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலவச இணைய கொடுப்பனவு வழங்குவதாக குறுஞ்செய்தி வாட்ஸ்அப் மற்றும் மெசேஞ்சர் ஊடாக தகவல் அனுப்பி வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இவ்வாறு அனுப்பி வைக்கப்படும் தகவல்களில் உண்மையில்லை என தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்ரன எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பொறுப்பற்ற முறையில் செயற்பட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வினைத்திறனுடன் இயங்குவதை விரும்பாத சக்திகளே கடந்த சில தினங்களாக அங்கு நிலவிய அசாதாரண சூழலுக்கும் மக்கள் போராட்டத்திற்கும் காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது அமைச்சர் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சகராக கடந்த ஜூன் மாதம் நியமிக்கப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அங்கு நிலவி வந்த நிர்வாக சீர்கேடுகளையும் குறைபாடுகளையும் அடையாளம் கண்டு அவற்றை சீர் செய்வதற்கு துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். குறித்த விவகாரம் தொடர்பில் உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பொறுப்பற்ற முறையில் செயற்பட்ட அனைவரும் சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அமைச்சரவையில் வலியுறுத்தியுள்ளார். இந்த ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை இணையதளத்தில் சமர்ப்பிக்கும் அவகாசம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகள் மற்றும் தனியார் விண்ணப்பதாரர்களுக்கான ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைய இருந்தது. எனினும் தவிர்க்க முடியாத காரணங்களினால் எதிர்வரும் பன்னிரெண்டாம் திகதி வரை அது நீடிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சில குற்ற சம்பவங்களை கண்டறிவதில் பாரிய பிரச்சினைகளை முன்வைத்த முறையான அடையாளங்களின்றி சுமார் இரண்டு மில்லியன் சிம் அட்டைகள் பாவனையில் இருப்பதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்னர் சிம் அட்டைகளை பெற்றுக்கொள்ளும் போது அடையாள அட்டைகள் அவசியமில்லை என புதிய சட்டம் அமல்படுத்துவதற்கு முன்னர் சிம் அட்டையை பெற்றுக்கொள்வதற்கு அடையாள அட்டையை கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும் என அவர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்னர் முறையான அடையாளங்களின்றி பெறப்பட்ட சுமார் இரண்டு மில்லியன் சிம் கார்டுகள் தற்போது பாவனையில் உள்ளதாகவும் இது சில குற்ற சம்பவங்களை கண்டுபிடிப்பதில் கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். திருகோணமலை மாவட்டத்திற்கான பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட கதிரவேலு சண்முகம் குகதாசன் பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனின் மறைவை அடுத்து கடந்த ஜூலை இரண்டாம் தேதி திருகோணமலை மாவட்டத்திற்கான பாராளுமன்ற உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் குகதாசன் நியக்கம் நியமிக்கப்பட்டிருந்தார். பாராளுமன்ற அமர்வு இன்று காலை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் இவர் பதவியேற்றார். திருகோணமலை திரியாயை பிறப்பிடமாக கொண்ட குகதாசன் நீண்ட காலம் கனடாவில் வசித்து வந்தார். இரண்டாயிரத்தி இருபது முதல் இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளை தலைவராக பணியாற்றுகிறார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீப் இன்றைய தினம் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கு அமைய வைத்தியசாலையில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரன, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன் முன்னிலையில் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகர் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சகராக இருந்த ராமநாதன் அர்ஜுனாவை மாற்றக்கோரி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணி பணிசரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சகருக்கு ஆதரவாக தென்மராட்சி பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்களின் ஏற்பாட்டில் நேற்று பாரிய போராட்டம் நடத்தப்பட்ட நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ஜுனா சுகவீன விடுமுறை என தெரிவித்து கொழும்புக்கு சென்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கமைய முன்னெடுக்கப்படும் அஸ்வசும வேலை திட்டத்தின் முதல் கட்டத்தில் தகுதி பெற்று பதினெட்டு லட்சத்துக்கும் அதிகமானோருக்கு மேலதிகமாக இரண்டாம் கட்டத்தில் மேலும் நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளன. இவற்றில் நலம்புரி சேவைகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து தகவல் சரிபார்க்கும் பணிகள் ஜூலை பதினைந்தாம் திகதி முதல் முப்பதாம் திகதி வரை முன்னெடுக்கப்படும் என நலம்புரி சபை அறிவித்துள்ளது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
எங்களை அறியாமல் எங்கள் சிந்தனை, செயல்பாடு, எங்களுடைய மன எழுச்சி ஆகியவற்றை பாதித்து கொண்டிருப்பது விலைவாசிகளினுடைய ஏற்றம் மட்டும் அல்ல. கடந்த பன்னிரண்டு மாதங்களாக பூமகளினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் வெப்பநிலை அதி உயர்ந்து காணப்படுகிறது என்பதாகும். அதை நாங்கள் நேரடியாக உணர்ந்து கொள்ளாவிட்டாலும் எங்களுடைய மூளை, எங்களுடைய நரம்புகள் ஆகியவற்றை அவை தினமும் உணர்ந்து கொண்டிருக்கின்றன. அதனுடைய பாதிப்பு சாதகமாக இல்லை, பாதகமாக இருக்கிறது என்றதை உலகளாவிய ரீதியிலே பல்துறை சார்ந்த மருத்துவத்துறை ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ஆகவே நாங்கள் கூடிய அளவுக்கு குளிர்பானம் அருந்தி கொள்ளப்பட வேண்டும். அதைவிட ஏசியை வீட்டு வீட்டுக்குள்ளே போட்டுக்கொண்டால் பில் வேறு ஏறும். அப்படி என்றால் வருஷத்திலே குளிர்காலத்திலே ஹீட்டரை போட்டு கோடை காலத்திலே ஏசியை போட்டால் வருஷம் பூராக நாங்கள் இந்த எலக்ட்ரிசிட்டி பில்லை கூட கட்ட வேண்டித்தான் வரும். ஆனால் இந்த சிக்கலான காலகட்டத்திலே என்ன செய்வதென்றது ஒன்று ஆகும். அடுத்ததாக பல ஆலயங்களிலே திருவிழாக்கள் நடைபெறுகிறது. சுவாமி வெளிவீதி வலம் வருகிற போது இந்த அதீத வெப்பமும் ஒரு வகையான காரணமாக இருக்கலாம். தண்ணீர் பந்தல்கள் ஆலயங்களிலே அதிகம் போடப்பட்டால் அந்த தாகத்தை அது ஒரு வகையிலே குறைத்து உ உடலிலே ஒரு குளிர்வான நிலைப்பாட்டை கொண்டு வரலாம் போல தெரிகின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் இந்த வருடம் இந்த கொரோனா வியாதிக்கு பிறகு படிப்படியாக இந்த ஊர் சங்கங்கள், பழைய மாணவர் சங்கங்கள் மற்றும் பொதுவான விழாக்கள் களை கட்டி இருக்கிறது என்பதையும் பார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த கனடாவிலே ஒயிட் சுப்ரீமசி, அதாவது வெள்ளை இனத்தினுடைய மேம்பாட்டை நாங்கள் பேணி பாதுகாத்து கொள்ளுவோம். இந்த மண் நம் வெள்ளை இனத்தினுடைய மண், அதனுடைய கோட்பாடுகள், அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய வாழ்வியல் முறைகள் தூக்கி பிடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிற இந்த ஒயிட் சுப்ரீமசி என்று சொல்லப்படுகிறவர்கள் நடாத்திய சில விடயங்களிலே சில பாதிப்புகள் ஏற்பட்டதாகவும் அதற்கு நட்டஈடு கொடுக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. கனடாவை பொறுத்தமட்டிலே அவருடைய செயல்பாடு மறைமுகமாக வெள்ளை இனம் அல்லாதவர்களை பாதிக்கிறது என்பதனாலே அரசாங்கம் அவர்களுடைய செயல்பாடு சம்பந்தப்பட்ட விடயத்திலே மிக கவனமாக இருந்து வருகிறது. அவர்கள் சில வேளைகளிலே வெள்ளை இனம் அல்லாதவர்களை தாக்கிக் கொள்வது, அதிலே ஒரு பகுதியினர் இருக்கிறார்கள். இந்த கருத்த மோட்டார் பைசைக்கிளிலே கருத்த உடுப்படுத்து கொண்டு இங்கே சேவ் பண்ணி இங்கே தலைமையோடு இருக்கிறவர்கள் ப்ரூம் ப்ரூம் என்று மோட்டார் சைக்கிளை கொண்டு ஒரு கட்டத்திலே வெலசியன் பார்லிமெண்ட் எங்களுடைய டொரண்டோ மாநகரத்தினுடைய குட்டி யாழ்ப்பாணம் என்று சொல்லுகிற மாதிரி நிறைய பேர் இருந்தார்கள். அந்த இடத்திலே ஒரு சிலர் பல வருஷங்களுக்கு முன்னர் தாக்கப்பட்டிருக்கிறார். ஆக அவர்கள் வெள்ளை இனம் அல்லாதவர்கள் முதன்மையாக வந்து கொள்வது, அவர்களுக்கு கூட உதவி செய்வதை இவர்கள் விரும்பிக் கொள்வது இல்லை. ஆகவே இவர்களுடைய செயல்பாடுகளை அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்து பிறரை புண்படுத்திவிடக்கூடாது என்ற நிலையிலும் வேறு இருக்கின்றது ஆகும்.